இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. أسلك يدك في جيبك تخرج بيضاء من غير سوء واضمم إليك جناحك من رهب فذلك برهانان من ربك إلى فرعون وملئه. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அல்லாஹு தாலாவுடைய ஒரு மாபெரும் கிருபையின் பொருட்டால் ஒவ்வொரு நாளும் இந்த ரமதான் மாதத்திலே தராவீஹ் தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் அறிவியலும் என்ற தலைப்பிலே அல்லாஹு தாலா அறிவியல் சார்ந்த முன்னறிவிப்புகள் சம்பந்தமாக திருமறையில நமக்கு ஓதி காட்டுகின்ற வசனங்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு 20வது நாள், 20வது தராவீஹை பரிபூர்ணப்படுத்தி இருக்கிறோம். இன்றைய தினம் நாம பார்க்க இருக்கின்ற அறிவியல் சார்ந்த செய்தி, அல்லாஹு தாலா கசஸ் என்ற அத்தியாயத்துடைய 32வது வசனத்திலே ஒரு செய்தி பேசுகின்றான். பயத்தை போக்குவதற்காக வேண்டி, ஒரு மனிதன் பயப்படும் பொழுது அவனுடைய பயம், அவனுடைய அச்சத்திலிருந்து அவன் வெளியேறுவதற்காக வேண்டி மனோதத்துவ ரீதியாக அல்லாஹு தாலா ஒரு விடயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா பேசுகின்றான், உஸ்லுக் யதக ஃபீ ஜைபிக தஹ்ருஜு பைல்லா மின் கைரி சூயின். உம்முடைய கைகளை உம்முடைய ஜெய்பிலே பாக்கெட்டில் நுழைத்து வெளியே எடுங்கள், அது ஒளிமயமானதாக தெரியும் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இதற்கு முந்தைய செய்தியாக அல்லாஹு தாலா பேசுகின்றான், வனல்கி அஸா ஃபலம்மா ரஆஹா தஹதஸ்ஸு கஅன்னஹா ஜான்னுன், உம்முடைய கரத்திலே இருக்கின்ற குச்சியை கீழே போடுங்கள், அது பாம்பாக மாறும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். அந்த குச்சி பாம்பாக மாறுகிறது. அது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பயந்து ஓடுகிறார்கள். பயப்பட வேண்டாம், அது குச்சி தான், திரும்ப கையில் எடுங்கள், அது உங்களுடைய கரத்தில திரும்ப குச்சியாக மாறும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். இப்ப அடுத்த வசனமா அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், உம்முடைய கரங்களை உம்முடைய ஜெயில விட்டு வெளியே எடுங்கள், அந்த கரம் ஒளிமயமானதாக மின்னும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்கின்றான், வல்மும் இலைக்க ஜனாஹக மிர் ரஹபின், பயத்தின் போது பயத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்காக வேண்டி உம்முடைய புஜங்களை உம்முடைய விழா பக்கமாக நெருக்குங்கள், உம்முடைய கைகளை விழா பக்கத்தில் இப்படி கோர்த்து வையுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இந்த மூன்று செய்தியை சொல்லிவிட்டு ஃபதாலிக புர்ஹானானி மிர் ரப்பிக இலா ஃபிரௌன வ மலைஹி, இந்த இரண்டும் அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து உங்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதம். நீங்கள் ஃபிரௌன் இன்னும் ஃபிரௌனுடைய சமூகத்திடத்தில் சென்று நீங்கள் காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இந்த இரண்டு அற்புதங்களை உங்களுக்கு வழங்கி இருக்கிறான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா முடிக்கின்றான். கேள்வி என்னவென்றால், அல்லாஹு தஆலா இங்க மூன்று செய்திகளை பேசுகின்றான். குச்சியை கீழே போடுங்கள், அது பாம்பாக மாறும். உம்முடைய கரத்தை ஜெய்பிலை விட்டு பாக்கெட்டில் விட்டு வெளியே எடுங்கள், அது ஒளிமயமானதாக மின்னும். மூன்றாவது, பயத்தின் போது உங்களுடைய கைகளை உங்களுடைய விழாப்புறமாக இணையுங்கள் என்று சொல்கின்றான். இந்த மூன்று செய்தி அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு மூன்றும் அற்புதம் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹு தஆலா இந்த இரண்டு உங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அற்புதம் என்று பேசுகின்றான். இப்ப இன்னொரு இடத்துல தாஹா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா தெளிவாகவே பேசுகின்றான். நீங்கள் குச்சியை கீழே போடுங்கள், அது பாம்பாக மாறும். பிறகு கையில் எடுங்கள், அது திரும்ப குச்சியாக உங்களிடத்துல வரும். உங்களுடைய கைகளை உங்களுடைய ஜேபில வைத்து வெளியே எடுங்கள், அது ஒளிமயமானதாக மின்னும். இது நீங்க ஃபிரௌனிடத்துல சென்று நீங்கள் நபி என்று ஆதாரமாக காட்டுங்கள் என்று இந்த இரண்டு செய்தியை தாஹா என்ற அத்தியாயத்தில் பேசுகின்றார். இப்ப இந்த கசஸ் என்ற இந்த அத்தியாயத்துல 28வது அத்தியாயம், இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா மூன்று விஷயங்களை பேசிவிட்டு இரண்டை அற்புதம் என்று பேசுகின்றான். அப்ப இந்த மூன்றாவது என்ன? இந்த மூன்றாவது அல்லாஹு தஆலா ஏன் இங்கு பேசுகிறான் என்று பார்க்கும் பொழுது பெரும்பாலான முஃபஸ்ஸிரின் விளக்கம் அளிக்கிறார்கள், இது அற்புதம் அல்ல, மாறாக இது ஒரு மனோ தத்துவ ரீதியான ஒரு மருத்துவத்தை அல்லாஹு தஆலா இங்கு பேசுகின்றான். மிர் ரஹபீன், பயத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய ஒரு அற்புதம். ஏனென்றால் ஏற்கனவே பயப்படுகிறார்கள், அதை வெளிப்படையாகவே சொல்றாங்க. காலா ரப்பனா லா தகாஃபா இன்னனா நகாஃபா யுஃப்ருத் அலைனா யத்கா, யா அல்லாஹ் ஃபிரௌன் இடத்துல நாங்கள் சென்று பேசுவது எங்களுக்கு பயமாக இருக்கிறது என்று வெளிப்படையாகவே ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள்.
அவன் என் மீது வரம்பு மீறக்கூடும் அல்லது என் மீது ஏதாவது அநியாயம் செய்யக்கூடும், எனவே எனக்கு பயமாக இருக்கிறது என்று பயத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், காலா லா தஹாஃபா, நீங்கள் பயப்பட வேண்டாம், இன்னனி மாக்குமா, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்கின்றார். இப்ப ஏற்கனவே அது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பயந்து இருக்கிறார்கள். அதுக்கு நிறைய காரணம். ஃபிரோன் தன்னை இறைவன் என்று சொல்கிறான். மற்றொன்று, ஃபிரோனுடைய கூட்டத்தை சேர்ந்தவனை அது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்திருக்கிறார். இது வரலாறு நீண்டு கொண்டே போகும். இப்ப இந்த இடத்துல அறிவியல் ரீதியான செய்தியை மட்டும் பார்க்கலாம். இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா பயத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக வேண்டி உம்முடைய கரங்களை, உம்முடைய புஜங்களை விழா பக்கமாக இணையுங்கள் என்று சொல்கிறானே, என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது இன்றைக்கு நவீன அறிவியல், குறிப்பாக மனோதத்துவ ரீதியான அறிவியலாளர்கள் பதிவு செய்கின்றார்கள், மனிதன் பயப்படுகின்ற நேரத்தில சாதாரணமான நிலையை விட இருதயம் அதிகமாக துடிக்கும், படபடன்னு என்று இருக்கும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, பயம் வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு விதமான படபடப்பு இருக்கும். சில நேரங்கள் அந்த படபடப்பு அடங்குவதற்கு சில நேரம் ஆகும். இதயம் துடிக்கிறது நம்ம கண்கூடாவே பார்க்கலாம், நல்லாவே உணர முடியும். அருமையான சகோதர பெருமக்களே, பயத்தின் போது இருதயம் துடிக்கிறது இல்லையா? இப்ப இந்த நேரத்தில இந்த இருதயம் துடிக்கின்ற அந்த நேரத்துல அதற்கு ஒரு அணைப்பு ஏற்படும் பொழுது அந்த இருதயம் சிறிது நேரத்திற்கு பிறகு சாதாரண நிலைக்கு, அது சாதாரண நிலையை அடையும் இல்லையா? இதற்கு தான் சில நேரங்கள்ல யாராவது பயப்படும் பொழுது அவரை கட்டி அணைப்போம். பயப்படுகின்ற நேரத்துல கட்டி அணைச்சு ஒண்ணு இல்லப்பா, பாது பொறுமையார் அல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி அவருக்கு ஆறுதல் சொல்லும் பொழுது அவர் இயல்பு நிலைக்கு திரும்புவார். அந்த இயல்பு நிலைக்கு திரும்புவது என்றால் என்ன? அந்த இருதயம் இயல்பு நிலைக்கு திரும்புவதுதான் இந்த இடத்துல விஷயம் இல்லையா? அருமையான சகோதர பெருமக்களே, இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், பயத்தின் பொழுது உம்முடைய கரங்களை, உம்முடைய விழாக்களை, உம்முடைய புஜங்களை விழா பக்கமாக இணையுங்கள். இவ்வாறு அணைக்கும் பொழுது இதயத்திற்கு ஒரு விதமான அணைப்பு ஏற்படும். அந்த அணைப்பு இருதயம் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று இந்த விஷயத்தை தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல சொல்லி காட்டுகின்றார். மாறாக இந்த செய்தி அற்புதம் அல்ல, மாறாக மருத்துவம். இன்றைக்கு நவீன அறிவியல், குறிப்பாக மனோதத்துவ ரீதியான அறிவியலாளர்கள், ஒரு மனிதன் அச்சப்படுகின்ற நேரத்துல, பயப்படுகின்ற நேரத்துல இதயம் கடுமையாக துடிக்கும். அந்த நேரத்துல ஒரு அணைப்பு ஏற்படும் பொழுது அந்த இதயம் சில நிமிடங்களுக்கு குள்ளாகவே இயல்பு நிலைக்கு திரும்பும் என்பதாக மருத்துவம் பேசுகிறது. இந்த மருத்துவத்தை தான் 1400 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா பேசுகிறான் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். எனவே அருமையான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில நீங்கள் அறிவியல் ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக எவ்வளவு முன்னேறி சென்றாலும் உங்களுக்கு முன்பாக குர்ஆன் இருக்கும் என்பதுதான் இந்த வசனங்கள் நமக்கு சொல்கின்ற சான்றாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை முழுமையாக விளங்குவதற்கும் இந்த குர்ஆன் நமக்கு ஹிதாயத்தாக இருப்பதற்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வேறொரு அறிவியல் சார்ந்த செய்தியோடு சந்திப்போம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.